இதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வண்டியில் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர் தாராளமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரன் ஆகும்.
Hi friends, welcome back to the Haseef Review. So நம்ம இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா Bajaj Santosh ஆட்டோஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இது வரைக்கும் வந்து டீசல் ஆட்டோ ப்ளஸ் வந்து சிஎன்ஜி ஆட்டோ, ஸோ இதோட பேசஞ்சர் ஆட்டோஸ் வீடியோஸில் போட்டிருந்தோம். அது நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அண்ட் then வந்து மோர் தென் கஸ்டமர்ஸ் வந்து நல்லா கால் பண்ணி ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. Thank you very much. Next one வந்து பார்த்துட்டிங்கன்னா சேம் இதே சந்தோஷ் ஆட்டோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா புதுசாக வந்து அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க பேசஞ்சர் ஆட்டோலேயே E V vehicle, the latest one model வந்து இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவி ஆட்டோ எடுக்கிறதுனால வந்து அந்த ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, தென் பேசஞ்சருக்கு கூட வந்து நிறைய பெனிஃபிட் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அப்போ நார்மலாக வந்து ஒரு டீசல் ஆட்டோ அப்படிங்கும்போது வைப்ரேட்டர், சவுண்டு, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு வண்டி இவி அப்படிங்கும்போது எலக்ட்ரிக்கல், அதாவது நம்ம வந்து இதை வந்து நம்ம சார்ஜ் பண்ணி ஓட்டிக்கலாம், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இந்த வண்டி இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது சவுண்ட் எஃபெக்ட் எதுவுமே இருக்காது இந்த வண்டியில, ரொம்ப ஸ்மூத்தாக போகும். ஸோ வந்து கஸ்டமர்ஸ்க்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் தான் வந்து Santosh Auto வந்து Bajaj ஆட்டோ அவங்க வந்து லேட்டஸ்ட்டாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஆட்டோவை பற்றி தான் நீங்கள் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆட்டோவில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, ஸோ அதை பற்றி வந்து அவங்களோட ஸ்டாஃபே வந்து பேசுவாங்க. ஸோ வந்து அவங்க வந்து நம்ம இந்த ஆட்டோ என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதில் யாராவது ஆட்டோ நண்பர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bajaj Santhosh ஆட்டோஸ்லேருந்து உங்களுக்கு பூவரசன் பேசுகிறேன். நம்ம Bajaj Santhosh ஆட்டோஸில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இவி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவி வண்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதோட ஃபியூச்சர் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, சார்ஜிங் எவ்வளோ டைம், எத்தனை மணி நேரம் போடணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
ஆ
நான் உங்களுக்கு டேஷ்போர்டை பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீ நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டு வர ஆரம்பிச்சிடும். டேஷ்போர்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூட்ரல் மோடு வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து கிலோமீட்டர் எவ்வளோ ஓட போகுதுன்றது இதில் வந்து உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டர் மாதிரி வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு உங்களுக்கு வந்து சார்ஜிங் வந்து சார்ஜ் போட்டிங்கன்னா ஏறுற கெப்பாசிட்டி உங்களுக்கு வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக்கோட இதுவும் காட்ட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட் ஆப்ஷன் வந்து நீங்கள் எப்படி வண்டி ரன் பண்ணுறது என்னன்ற எல்லா ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி சாவி ஆன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து டி டிரைவ் மோட் ஆப்ஷன் ஒன்று இருக்கும். சாவி ஆன் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் மோட் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து டிரைவ் மோட் ஆப்ஷன் ஆன் பண்ணணும்னா நீங்கள் வந்து கம்பல்சரி பார்த்தீங்கன்னா பிரேக்கை நீங்கள் பிரேக்கை கம்பல்சரி நீங்கள் புஷ் பண்ணி பிடிச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் போட்டிருந்தா நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டிரைவ் மோட் ஆப்ஷன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டிங்க டிரைவ் மோடு வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா வண்டி ஃப்ரண்ட்டில் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவ் மோடில் போயிட்டு இருக்கீங்க, நிப்பாட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நியூட்ரல் மோட் ஆப்ஷன் இருக்குது. இதை நியூட்ரல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே நியூட்ரல் வர ஆக ஆரம்பிச்சிடும். திரும்பி நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி டிரைவ் பண்ணால் நீங்கள் டிரைவ் மோட் ஆப்ஷன் போட்டு நீங்கள் டிரைவ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆவரேஜாக நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவ் மோட்லேயே போட்டு ஓட்டிக்கலாம். நீங்கள் நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மோட் ஆப்ஷன் இருக்குது. இந்த மோட் ஆப்ஷன் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பதுக்கு மேலே நீங்கள் வந்து தாராளமாக போகலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ரிவர்ஸ் மோட் ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் வந்து டிரைவ் மோட்லேருந்து நீங்கள் வந்து பிரேக்கை அழுத்தி பிடிச்சி நீங்கள் வந்து இந்த ரிவர்ஸ் மோடு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவர்ஸ் விழுக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிவர்ஸ் போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பிரேக் அழுத்தி பிடிச்சி நீங்கள் டிரைவ் மோடு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் திரும்பி உங்களுக்கு வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹார்ன் ஆப்ஷன் வந்துடும். உங்களுக்கு வந்து ஹார்ன் சுவிட்ச் இங்கே கீழே இருக்கும். உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட ஹை பீம் லோ பீமோட சுவிட்ச் வந்து வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தென் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைப்பர் மோட்டரோட இது வந்துடும். ப்ளஸ் ஹெட்லைட்டோட இது வரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இது மெனுன்ற ஒரு பட்டன் ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இதோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜிங் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, வண்டியில் வந்து சார்ஜிங் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்றது காட்ட ஆரம்பிச்சிடும். அந்த பட்டன் நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆவரேஜாக எத்தனை கிலோமீட்டர் இருக்க சார்ஜுக்கு வந்து எவ்வளோ போகும் அப்படின்ற இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு இருக்க சார்ஜ் பாயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரன் ஆகும் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஓ வந்து இது வந்து இது வந்து ட்ரிப் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ஓட்டுறீங்க அப்படின்ற ட்ரிப் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கூட்டு போகிறதுக்கு ட்ரிப் ஆவரேஜ் வந்து நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கீங்கன்றதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க நம்ம வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அசார் லைட்னு சொல்லுவாங்க. இது வந்து வந்து ஃபோர் பார்க்கிங்ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து மேலே இண்டிகேஷன் வந்துடும் இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுவும் இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு டம்மி சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து வேறு என்ன செட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ டிரைவர் இது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசஞ்சரோட இது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவ்ல பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் ஒன் வந்து பர்மிட் அப்ரூவல் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ப்ளஸ் மூணு பேசஞ்சர். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது போக உங்களுக்கு வந்து பேசஞ்சர் ஏதாவது லக்கேஜ் ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா நீங்கள் பின்னாடியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியும் ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ரெண்டு பக்கம் உங்களுக்கு வந்து டோர் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே டோர் வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கஸ்டமர் கம்ஃபர்டபுளாக நீங்கள் இறங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம பஜாஜோட பேக் சைடு வியூ, நம்ம இந்த ஆட்டோவோட பேக் சைடு வியூ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பேக் சைடு உங்களுக்கு உள்ள ஸ்டெப்னி, ஜாக்கி, சார்ஜிங் கெப்பாசிட்டர் உங்களுக்கு வந்து உள்ளே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே உள்ளே வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சார்ஜ் போகிறது உங்களுக்கு வந்து காட்டுறேன் நான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு போகிற சார்ஜர் போட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து வீட்டில் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது நம்ம வண்டியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த சார்ஜ் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வண்டியில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வண்டியில் இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூடி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி இருக்கும், இந்த லாக் பட்டன் மாதிரி இருக்கும். இதை அழுத்தி பிடிச்சி நீங்கள் இந்த சார்ஜர் வந்து இந்த மூணு பின் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க. அதில் மூணு பின் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இதை வச்சு உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், சார்ஜ் வந்து உங்களுக்கு வந்து இதாக ஆரம்பிச்சிடும். இந்த பாயிண்ட் வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். வீட்டில் அந்த சார்ஜோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கனெக்ட் பண்ணிங்கன்னா வண்டி உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர் தாராளமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரன் ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நான் உங்களுக்கு சார்ஜ் எப்படி ரிமூவ் பண்ணுறது நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் சார்ஜ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மெயினில் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மாதிரி சேம் அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா போதும். ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அலாய் வீல் வந்துடும், plus tubeless tyre with radial tyre உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகம். மற்ற வண்டியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேசஸ் நீங்கள் மழை காலத்தில் ரன் பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ரன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பயமும் இருக்காது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில்.
ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா சார்ஜிங் வந்து எப்படி இந்த வண்டிக்கு போடுறது அப்படிங்கிற மாதிரி இது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து கீழே நம்ம அந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ப்ளூ கலர் வால்வு வந்துட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம்னா உள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பின்னு த்ரீ பின் மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம இதில் தான் வந்து நம்ம வந்து சார்ஜ் பண்ண போகிறோம். ஸோ இதான் வந்து அந்த சார்ஜிங் பண்ணுற அந்த அடாப்டர் ஒயரு. ஸோ இந்த ஒயர் தான் வந்து நம்ம வந்து டைரெக்டாக வந்து மெயினில் வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். மெயினில் வந்து அந்த த்ரீ பின் பேஸை வந்துட்டு நம்ம மெயினில் வந்து கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த அடாப்டரில் வந்து நம்ம க்ரீன் கலர் லைட் எரியும்.
நெக்ஸ்ட் ஒன் வந்து அந்த எண்ட் ஆஃப் the valve போயிட்டு நம்ம வந்து டைரெக்டாக போயிட்டு ஆட்டோவில் போயிட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அடாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. Reset, test, okay, fault. So இப்போ வந்து இதில் வந்து எதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா ஃபால்ட்டு அப்படிங்கிற காமிக்கும். அதர்வைஸ் வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் லைட்டு ஓகே இடத்துல நீங்கள் இருந்துச்சுனாலே போதும். இன்கேஸ் எதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ரீசெட் பட்டன் நீங்கள் அமுத்துனா போதும். நெக்ஸ்ட் ஒன் சார்ஜ் போடுறதுக்கு முன்னாடி ஹேண்ட் பிரேக் போட்டிருக்கணும் வண்டியில். ஹேண்ட் பிரேக் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சார்ஜிங் பின் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் அந்த சார்ஜிங் பின் நீங்கள் இந்த ஆட்டோவில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இண்டிகேஷன் காமிக்கும். இந்த சார்ஜிங் இண்டிகேஷன் காமிக்கும். தென் சார்ஜ் நம்மளுக்கு எப்படி நார்மலாக மொபைலில் சார்ஜிங் ஏறுற ஆப்ஷன் காமிக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த இண்டிகேஷன் காமிச்சிட்ருக்கும். ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் வந்து உங்களுக்கு சார்ஜிங் ஏறும் வந்து க்ரீன் கலர் பிளிம்பிங் ஆகிட்ருக்கும். வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட சந்தோஷ் ஆட்டோஸ் அதில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் வந்து நம்மளோட E V model latest one வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஒரு டீசல் ஆட்டோக்கும் இல்லை ஒரு பெட்ரோல் ஆட்டோக்கோ தென் ஒரு சிஎன்ஜி ஆட்டோக்கும் அதெல்லாம் மூணு கம்பேரிட்டிவ் பண்ணும்போது ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மி. ஏன்னா வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலக்ட்ரிக்கல் ஜஸ்ட் வந்து சார்ஜ் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இதில் ஸோ இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி தான் உங்களுக்கு. ஜஸ்ட் நீங்கள் ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட் சர்வீஸ்க்கு வந்து நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா க்ரௌன் ஆயில் மட்டும் தான் நீங்கள் சேஞ்ச் பண்ண மாண்டி வேண்டியது இருக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே வந்து கம்மி தான் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ புக்கிங்ஸில் போயிட்டுருக்கு. ஸோ வந்து யாருக்காவது இந்த அந்த மாடல் உங்களுக்கு இந்த வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து சந்தோஷ் ஆட்டோஸோட சேல்ஸ் எக்ஸி எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நம்பரு எல்லாமே நான் அதில் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ கண்டிப்பாக அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க கண்டிப்பாக வந்து இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்னும் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தென் வந்து டெஸ்ட் ட்ரைவ் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த வண்டி எப்படி இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கியர் மாறும்.
நீ ரோட்டை பார்த்து ஓட்டணும். லெஃப்ட்ல போய்க்கோ. எப்படி போகணும்? லெஃப்டா நேரா? மேலே மேலே மேலே. ஓகே.
உங்களுக்கு நாற்பத்தி மூணு வரைக்கும் ஆவரேஜ் மைலேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மோட் ஆப்ஷனை மாற்றினீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கிடைக்கும்.
வாவ்.